Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் குடிசையில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கான தமிழக அரசினுடைய கலைஞரின் வீட்டு வசதி திட்டம் பற்றி நாம் பார்க்கலாம். இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க என்ன தகுதி, இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த திட்டத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு தொகை வழங்கப்படும், இது மாதிரியான முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த கலைஞரின் வீட்டு வசதி திட்டம் பற்றின தமிழக அரசுடைய அரசாணை. ஸோ இது வந்து ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை நாம் பார்த்துடலாம். இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே தமிழ்நாட்டை குடிசை இல்லா மாநிலமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டுக்குள்ளே ஒரு லட்சம் வீடுகளை வந்து கட்டணும் அப்படின்ற அந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதை நோக்கி இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த வீடு ஒரு வீடு வந்து கட்டுறதுக்கு எவ்வளவு தொகை கொடுப்பாங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக மூணு புள்ளி ஐம்பது லட்சத்தில் ஒரு வீடானது கட்டப்படும் அப்படின்ற அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான அந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு நபர் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறார் அப்படின்னா அவர் வந்து குடிசை வீட்டில் குடியிருக்கிறவராக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன். ஸோ அந்த குடிசை வீடு வந்து அவருடைய சொந்த நிலத்தில் இருக்கணும். அந்த நிலத்திற்கான பட்டா வந்து அந்த விண்ணப்பம் செய்யக்கூடிய அந்த நபர் பெயரில் இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிபந்தனை. ஸோ சொந்த நிலத்தில், பட்டா நிலத்தில், குடிசை வீட்டில் குடியிருக்கிறவங்க இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ ஒரு நபர் வந்து குடிசை வீட்டில் குடியிருக்கிறாரு, ஆனால் அது சொந்த வீடில், வாடகை வீடு, வாடகை குடிசை வீட்டில் குடியிருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாமா அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வணிக நோக்கத்திற்காக அல்லது விலங்குகளின் பாதுகாப்பிற்காக கட்டப்பட்ட அந்த குடிசைகள் வந்து இந்த திட்டத்தில் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்சிசி ஓடு, ஆஸ்பெட்டாஸ் ஓடு, உலோக தகடு, ஸோ இது மாதிரியான அந்த கூரை வேய்ந்த வீடுகள் வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஏற்கனவே வந்து உங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்குது அப்படின்னா அது மாதிரியான நபர்களும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள், அரசாங்க உதவி பெறும் நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள், வாரியத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர், ஸோ இவங்களுக்கும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இந்த திட்டத்திற்கான பயனாளர்களை தேர்வு செய்வதற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அந்தந்த கிராம ஊராட்சியில் பயனாளர்களின் தற்போதைய தகுதியினை உறுதி செய்திட குறிப்பிட்ட நபர்களை உறுப்பினர்களாக கொண்ட ஒரு குழுவை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குழுவினர் தகுதியின் அடிப்படையில் யாருக்கெல்லாம் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்ற அந்த தேர்வு செய்வாங்க. அதன் அடிப்படையில் இந்த கலைஞரின் வீட்டு வசதி திட்டத்திற்கான பயனாளர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. ஸோ அந்த தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு அவங்க சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு மூணு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயானது வழங்கப்படும். ஸோ இந்த கலைஞரின் வீட்டு வசதி திட்டம் குடிசையில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உண்மையிலே ஒரு பயனுள்ள ஒரு அருமையான திட்டம். ஸோ நீங்களும் சொந்த வீடு கட்டுறதுக்கான இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தமிழக அரசு வழங்கக்கூடிய அந்த மூணு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயானது நீங்கள் உங்கள் சொந்த இடத்துல உங்கள் குடிசைக்கு பதிலாக ஒரு சொந்த வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இந்த திட்டம் பற்றி அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய அப்டேட் அப்படிங்கிறது நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். ஸோ அது பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.